மணி என்னன்னு தெரியுதா? மணி வந்து இப்போ 11:50 ஆகுது. நைட்டு 11:50. வெளியில் நாய் சத்தம்லாம் கேட்குதா உங்களுக்கு? அமானுஷ்யமான நாய் சத்தம் கேட்குதா? இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கணுமா? வாங்க பார்ப்போம். சூனியக்கார கிழவி.
ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள்.
உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு யார் சொல்லி கேள்விப்பட்டாலோ தெரில. தினமும் எதையாவது இதுதான் உடம்புக்கு சத்து, அதுதான் உடம்புக்கு சத்துன்னு சொல்லி நைட்டு தூக்கம் வர்ற சமயத்தில் என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ஆமாம், அதுதான் உண்மை. நம்ம ஏதாவது நல்ல ஒரு ஆரோக்கியமான சத்தான பொருளாக செஞ்சு நம்ம கையாலே சாப்பிட்டோம் அப்படின்னாலே நம்ம நிறைய நோய், அந்த நோய் வகையிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம்ல நம்மளை நாமே. அதுக்காக தான் இந்த வேலை. கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக நம்ம அந்த வேலையை பார்க்காம விடக்கூடாதுல்ல. சொல்லுங்கள். வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட ஆரோக்கியம் எவ்வளோ எவ்வளோ முக்கியம் தெரியுமா? அது எதுக்குங்க நம்ம போயிட்டு வெளியில் போய் சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு, நம்ம கையாலே நம்ம ஆரோக்கியமான சாப்பாடாக சாப்பிட்றது எவ்வளோ நல்ல விஷயம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, போன வாரமும் இதே மாதிரி ஒரு நாள் புதன்கிழமை தான் நினைக்கிறேன். அன்னைக்கு இதே கீரையும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் சொன்னேன்.
ம், சரி, அது இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இன்றைக்கி அடுத்த புதன் அதே மாதிரி கீரை பார்த்துக்கங்க.
வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து கீரை, அப்புறம் என்னது பாவக்காய், சுண்டைக்காய், செவரொட்டி, அப்புறம் என்னது மீன், தூதுவளைக்கீரை சட்னி, இப்படி எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து நல்ல சத்தான ஆரோக்கியமான சாப்பாடாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உடம்புல எந்த ஒரு நோயுமே இல்லாமல் சூப்பராக இருக்கலாம்.
செவரொட்டி, மீன்.
அதுக்கு தான் இந்த வழி செய்கிறேன். ஏன் இது உங்களுக்கு பிடிக்கலையா? ம் ம்
பிடிக்குது பிடிக்கலன்னு இல்லை, டைமுன்னு ஒன்று இருக்குல்ல.
டைம் எனக்கு இந்த டைம் கிடச்சிருக்கு. அதனால அந்த டைமில் உட்காந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு செஞ்சிட்ருக்கேன். காலையில் இன்னொன்று இதை நான் இப்போ க்ளீன் பண்ணி வச்சிட்டேன்னா காலையில் எழுந்துச்சி கட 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 கடன்னு என்னோடய வேலையை முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். அதுக்காக காலையில் எனக்கு இது க்ளீன் பண்ணுறதுக்கு டைமே கிடையாது. அதனால சரி இப்போ உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்குவோம், காலையில் எழுந்துச்சி கட கட கடன்னு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி செஞ்சிட்ருக்கேன். இது ஒரு விஷயத்தை பார்த்தீங்களாங்க, இது நான் ஒண்டியாக உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி ஒரு ஹெல்ப் பண்ணலாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இதெல்லாம் பேசுனா பரவாயில்ல. நான் இங்கே ஒண்டியாக தான் செஞ்சிட்ருக்கேன். அவர் அவர் பாட்டில் உட்காந்து ஃபோனை நோண்டிகிட்டு இருக்காரு. ஆனால் பாருங்கள், நான் செய்கிறது அவருக்கு பிடிக்கல. என்னமோ 10 மணிக்கெலாம் படுத்து உறங்குற மாதிரி ரொம்ப சீனை போட்டுட்ருப்பாரு. பாருங்கள், ஒரு 2 மணி வரைக்கும் உட்காந்து ஃபோனை தான் நோண்டுவார். அதுக்கே இவ்வளோ பில்டப் காட்டிகிட்டு இருக்காரு. என்ன பண்ண கேட்டால் என்னோடய ஹெல்த் ரொம்ப முக்கியமாக, சீக்கிரமாக தூங்கணுமா, 10 மணிக்கெலாம் தூங்கணுமா, அதனால் எனக்கு வந்து தூக்கம் இல்லைன்னா உடம்புக்கு பாதிச்சிருமா, அதுக்காக சொல்கிறாப்புல.
ஆமாம், இப்போ நான் 2 மணி வரைக்கும் ஃபோன் பார்த்தா கூட எனக்கு இந்த மாதிரி இருமல் பிரச்சனை அதெல்லாம் இல்லைல்ல. உனக்கு இருக்குது. நீ மாத்திரையை போட்டேன்னா தூங்க தானே செய்யணும்.
ஆமாம்.
ம். மாத்திரையை போட்டு இப்படி முழிச்சுக்கிட்டு கிடந்தா அப்புறம் என்ன நடக்கும்? திரும்ப காலையில் சீக்கிரம் எப்படியும் சமைக்கிறதுக்கு எந்திரிக்கணும்.
ஏங்க நமக்கு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டாலே அடுத்து நம்ம மாத்திரை போட வேண்டிய தேவையே இருக்காதுல்ல. அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் இல்லையா, சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு
அவ்வளோதான், மணி 12 ஆக போகுது. 12 மணிக்கும் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுற பாரு.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நம்ம வந்து என்ன எப்படி போனாலும் நம்ம ஆரோக்கியமாக நல்லா இருந்தால் தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. புரியுதா? அதுக்கு உதாரணமாக நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். நோயில் படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம இருக்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கா அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் நம்ம இருக்கணுமே. அதுக்காக தான் இந்த வேலை நடந்துட்டுருக்கு. ஏன் இதில் வந்து உங்களை நான் கீரை க்ளீன் பண்ண கூப்பிட்டேனா?
ம்.
வாங்க, நீங்கள் முதல்ல கீழே உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்குங்க, வேலை நிறைய இருக்கு. தூங்கிட்டாங்களாம் பார்த்தீங்களா? சவுண்டை சீனை ஓவர் சீனை உடம்புக்காகாது. இவ்வளோ நேரம் கொட்ட கொட்ட கொட்டன்னு முழிச்சு நான் வந்து ஏதோ ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி வீடியோ ப்ரூஃப் எடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். ஆரோக்கியமான தானே செஞ்சிட்ருக்கேன் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்க கணவர் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் பாருங்க, இவர் ஒரு நம்மளை ஒரு கம்ப்ளைண்ட்டாக போட்டுட்ருக்காரு.
இப்போது நைட்டு இப்படி 12 மணிக்கு உட்காந்து எப்படியும் கீரை வந்து நீ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கண்டிப்பாக ஆகும்.
ம் ம்
அதே அளவு ஆரோக்கியம் ஒரு முட்டையிலையும் இருக்குது.
ம்.
அப்போ காலையில் எழுந்துச்சி ஒரு ஆம்லேட்டு டக்குன்னு போடுறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும்.
ஆ. ஆய். ம்.
அப்போ அதை பண்ணால் என்ன?
முட்டை சாப்பிட்லாம், சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே. முட்டையை எடுத்துக்குவோம். அதே சத்து அதை விட ஒரு படி இந்த கீரையிலே இருக்குங்கிறத நான் நிரூபிப்பேன். ஏன்னா நான் இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி சத்தான ஆகாரமாக நான் எடுக்கிறனால தான் இப்போ ஓரளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கேன் நான். அதுக்காக தான் இதை எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே எடுக்கணும். இந்த மாதிரி ஆரோக்கியமான ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். கீரையெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்தான பொருள். உண்மையிலே இதை சேர்த்துக்கோங்க, சேர்க்காம யாருமே இருக்காதீங்க.
என்ன சத்து இருக்குது இதில்?
என்ன சத்து இருக்கா? என்ன எப்படி சொல்லிட்டீங்க? இருக்கிற எல்லா சத்துமே இதில் கீரையில் இருக்குங்க. முக்கியமாக இரும்பு சத்து இருக்காம். கண்டிப்பாக கீரை எல்லாருமே எடுத்துக்கோங்க. அது ரொம்ப
இப்போ இரும்பு சத்து நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா துருப்பிடிச்சிட மாட்டோம்.
இந்த மாதிரியான கேள்வி கேட்டால் நான் வந்து டாக்டருக்கெல்லாம் படிக்கல. ஆனால் எல்லோரும் நிறைய பேர் இதை தான் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். சரியா? சரி, நான் ஏன்னா நெக்ஸ்ட்டு ஜென்மத்தில் பிறந்து டாக்டருக்கு படித்து வேணா உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? எனக்கு சொன்னதை நான் சொன்னேன், நான் போய் படிச்சுட்டுலாம் வரலை. இதுதான் உண்மை. டாக்டர் எனக்கு சொன்ன விஷயம், ஒரு கீரை எடுத்துக்கோங்க, நல்லா என்னது சத்தானதாக முருங்கைக்கீரை. அதுவும் இந்த கீரைங்களை விட முருங்கைக்கீரை சாப்பிட்றது அவ்வளோ அவ்வளோ சத்தம் டாக்டரே சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, முருங்கைக்கீரை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்றாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம்லாம் எடுக்கல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முருங்கைக்கீரை போட்டு அப்படி சூப்பராக சாப்பிட்ருவேன். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை. எங்கள் வீட்டுக்கு வந்து அடிக்கடி கொண்டு வந்துடுவாங்க கீரை, அந்த மாதிரி கீரை முருங்கைக்கீரைலாம் கொண்டு வருவாங்களா, அதெல்லாம் அடிக்கடி எடுத்துருவேன். முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப சத்துங்க. அது முருங்கைக்கீரை சத்து இருந்தாலும் கொஞ்சம் ருசியாக சாப்பிடணும்ல, அதுக்காக இந்த மாதிரி சிறுகீரை, தண்டங்கீரை அந்த மாதிரிலாம் வாங்கி ருசிக்காக இதெல்லாம் சாப்பிடுவேன். ஆனால் இதுலேயும் சத்து இருக்குது. ஆனால் இதை விட கொஞ்சம் அதிகம் ஒரு படி மேலே முருங்கைக்கீரையில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியம். ஆரோக்கியம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? நோய் இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு எப்பயுமே முக்கியம். நோய் இல்லாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக கை கால் நல்லா தெம்பாக இருக்கும், நல்லா ஓடி ஆடி சம்பாதிக்கலாம், நல்லா சாப்பிடலாம், குடும்பமும் நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம். அதுக்காக தான் இந்த ஆரோக்கியமான ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகே.
சரி, இப்போ வந்து டாக்டர் சொன்னாங்க இதை எடுத்துக்கோங்க அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஓகே, டாக்டர் இன்னொரு விஷயமும் சொன்னார்,
என்னது?
டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க.
Correct correct correct.
அப்போ அதுக்கு என்ன வழி பண்ணுவீங்க?
அதுக்கு என்ன வழி பண்ணுவோன்னா, இப்போ காலகட்டங்கள்லாம் மாறிடுச்சு. அதனால் நம்மளால் அந்த டைமை வந்து நம்ம கீப்பப் பண்ண முடியவே முடியாது. கரெக்ட் டைமுக்கு தூங்குற விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் கடினமான விஷயமா தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட முடியும். ஆனால் அந்த தூக்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து டைமுக்கு நம்மளால் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா எல்லோரும் வந்து ரன்னிங் ரேஸில் ஓடிட்டுருக்காங்க. எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கு ஓடிட்டுருக்காங்க. அப்போ அந்த சம்பாதிக்கிறதுல டைமு எல்லாமே வந்து யாராலையும் கடைப்பிடிக்க முடியலை. அதுக்காக வந்து தூக்கம், சாப்பாடு டைமு எல்லாமே மாறிடுது. அவ்வளோதாங்க, எல்லா நல்ல விஷயத்தை பற்றியும் சொல்லியாச்சு. இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இந்த கீரையில். அதனால் எல்லா நட்புறவுகளுமே கண்டிப்பாக கீரைன்னு இல்லை, எல்லா ஆரோக்கியமான சாப்பாடுகளையும் கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. சரியா? யாரும் தவற விட்டுறாதீங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு. அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகே, சரி, ஓகே. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்த நட்புறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.